ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னா, பிசிசிஐலையும் சரி இந்திய அணியிலையும் சரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பவர்ஃபுல் நபராக இருந்தவங்க தான் நினச்சதை விரும்பியதை செஞ்சுருக்கிறாங்க, தனக்கு பிடிக்காததை தூக்கி வீசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே நடந்த 2 சம்பவத்தையும் இப்போ கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சம்பவத்தையும் நான் சொல்லி காட்டுறேன்.
He picks it up and it's a chance.
It's pulled off a sensational catch.
2011-12 காலகட்டத்தில் தோனி வந்து கேப்டனாக இருக்காப்புல. அப்போ தோனி தான் power of centre of power, அதாவது அதிகாரம் ஃபுல்லாக அதிகாரம் மிக்க ஆள் யார் அப்படின்னு பார்த்தா தோனி தான். ஒட்டுமொத்த ரசிகர்கள் செல்வாக்கும் அவருக்கு இருந்துச்சு. தோனி சொல்கிறது தான் நடந்துச்சு. அதே மாதிரி அணிக்கு நிறைய சக்ஸஸ் காட்டி 3 ஐசிசியோட 3 பெரிய கப்புகளை வாங்கி கொடுத்துருந்தாப்புல. அந்த 2011-12 காலகட்டத்தில் இந்திய அணி வெளிநாட்டு டெஸ்ட்டுகளில் தொடர்ச்சியாக 8 டெஸ்ட்டுகளில் தோல்வியை தழுவுறாங்க. இது விமர்சனமாகுது. அப்போது தேர்வுக்குழு தலைவராக இருந்தவர் வந்து ஸ்ரீகாந்த். அப்போ ஸ்ரீகாந்த் என்ன நினைக்கிறாப்புல, தோனியை கேப்டன்ஷிப் விட்டு தூக்கிடணும், 8 தோல்விகளை வந்து ஜீரணிக்க முடியாது அப்படின்னு தேர்வுக்குழு தலைவர் ஸ்ரீகாந்த் முடிவு பண்ணுறாப்புல. இது தெரிஞ்சு தோனி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி ஒட்டுமொத்த தேர்வு குழுவையே கலைச்சி விட்டாப்புல. அவங்க ஃபுல்லாக டோட்டலாக தூக்கிட்டு வேறு தேர்வுக்குழு வர்ற மாதிரி செஞ்சிட்டாப்புல. காரணம் தோனியோடைய பவர். அந்த நேரத்தில் இருந்த பவரை யூஸ் பண்ணி தனக்கு வர்ற ஆப்பை அப்படியே திருப்பி விட்டு ஸ்ரீகாந்த் தலைமையிலான அந்த தேர்வு குழுவையே கலைச்சி விட்டாப்புல. இப்போ தோனி வந்து 2011-12 காலகட்டத்தில் இது செஞ்சது. அதுக்கு பிறகு கோலி கேப்டனாக இருந்தப்போ, கோலி வந்து பவர்ஃபுல் நபராக இருந்தப்ப ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, கோச்சரா வந்து அனில் கும்ளேவை கொண்டு வர்றதுக்கு எல்லா முடிவும் பண்ணிட்டாங்க பிசிசிஐலேருந்து. ஆனால் கோலிக்கும் அனில் கும்ளேக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன உரசல் காரணமாக கோலிக்கு வந்து ஈகோ ஃபயர் ஆயிடுது. அப்போ என்ன பண்ணிடுறாப்புல, அனில் கும்ளே வந்து பயிற்சியாளராக வரக்கூடாது, ரவி சாஸ்திரியை கொண்டு வரணும் அப்படின்னு பிசிசிஐக்கு அழுத்தம் கொடுத்து லெட்டர் எழுதி ரவி சாஸ்திரியை கொண்டு வந்துடுறாப்புல. தன்னோட பவரை யூஸ் பண்ணி ஒரு பயிற்சியாளரை டவுன் பண்ணி தான் நினச்ச விரும்பின ஒரு ஆளை பயிற்சியாளர் பதவிக்கே கொண்டு வர்றாப்புல தன்னோட பவரை யூஸ் பண்ணி. ரொம்ப காலம் ரவி சாஸ்திரியும் விராட் கோலியும் இணைஞ்சு பயணித்தாங்க. இது வந்து விராட் கோலி காலத்தில் நடந்தது. இப்போ அதே மாதிரியான சம்பவம் 2024 அதே மாதிரியான சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன அப்படின்னா, கேப்டன் ரோஹித் சர்மா, தலைமை பயிற்சியாளர் கௌதம் காம்பீர். இந்த கௌதம் காம்பீருக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க பிசிசிஐலேருந்து. இப்போ பவர்ஃபுல் ஆளாக பார்க்கப்படுறது வந்து கௌதம் காம்பீர் தான். இப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ T20 சர்வதேச T20 போட்டியிலிருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா ஓய்வு அறிவித்த பிறகு இந்தியன் T20 டீமை ஹர்திக் பாண்டியா தான் வழி நடத்துகிறதா இருந்தது. ஏன்னா உதவி கேப்டனாக இருந்தது ஹர்திக் பாண்டியா. இந்த வேர்ல்டு கப்லையும் தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை அபாரமாக காட்டியிருப்பாப்புல. அதனால் T20 கேப்டனில் எந்த ஒரு கோளாறும் கிடையாது, ஹர்திக் பாண்டியா தான் தொடர்வாப்புல அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் ரோஹித் சர்மாவும் காம்பீரும் தங்களுடைய பவரை யூஸ் பண்ணி ஹர்திக் பாண்டியாவை தூக்கி வீசிட்டாங்க. சூரியகுமார் யாதவை கேப்டனாக கொண்டு வந்து ஹர்திக் பாண்டியா தூக்கிட்டாங்க. ஒரு நாள் போட்டிகளில் ஸ்குவாடுலையும் ஹர்திக் பாண்டியா பேர் இல்லை. இப்போ பவர்ஃபுல் வலிமையான ஆட்களாக இருக்கிறது கௌதம் காம்பீர். அதனால் இவங்க நினச்சதை செய்கிறாங்க, தேவையில்லாததை தனக்கு பிடிக்காததை தூக்கி வீசுகிறாங்க. அதே காலம் காலமாக இதே தான் வந்து தொடருது. இதில் நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இவங்களோட இந்த ஆட்டத்தில், இந்த அரசியல் ஆட்டத்தில் சில நல்ல திறமையான பிளேயர்கள் வந்து பலிகடா ஆக்கப்படுறாங்க. இப்போ இவங்களோட விஷயத்தில் ருத்ராஜ் வந்து நல்ல திறமையான பிளேயர், லாஸ்ட் ஜிம்பாப்வே தொடரில் அருமையாக ஆடினார், ருத்ராஜை எடுக்கலை. அதே மாதிரி சஞ்சு சாம்சன் வந்து ஒரு நாள் போட்டிகளில் கடைசியாக நடந்த ஒரு நாள் போட்டிகளில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சதம் அடித்து அணியை ஜெயிக்க வச்சு நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காப்புல. சஞ்சு சாம்சன் ஒரு நாள் இதில் அணியிலிருந்து தூக்கிட்டாங்க. அதே மாதிரி அபிஷேக் சர்மா லாஸ்ட் ஜிம்பாப்வே தொடரில் அதிரடியாக சதம் அடித்த அபிஷேக் சர்மாவை தூக்கிட்டாங்க. இவங்களுடைய ஆட்டத்தில் இந்த மாதிரி சில திறமையான பிளேயர்களையும் வந்து காவு வாங்கிடுறாங்க அப்படிங்கிறது வந்து வருத்தமான விஷயமா தான் பார்க்கப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.